இந்திய விமானங்களின் மீது Cyber Attack நடத்தப்பட்டதா? எதற்காக நடத்தப்பட்டது? எங்கிருந்து யார் செய்தது? GPS Spoofing என்றால் என்ன? இதன் தாக்கம் எப்படி இருக்கும்? பயங்கரவாதிகளின் கையில் Cyber Attack ஆதிக்கம். உலகமே இனி விழிப்பாக இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்தியா போன்ற வளர்ந்து வரும் நாடுகள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. காரணம் Cyber Attack. இது இன்று பயங்கரவாதிகளின் ஆயுதமாக மாறிக்கொண்டிருக்கிறது. எதிரிகளை பழிவாங்குவதற்கு நாடுகள் பயன்படுத்தி கொண்டிருந்தது மாறி தற்போது ஹமாஸ் போன்ற பயங்கரவாதிகள் பயன்படுத்தி வருவது வருத்தமளிக்கும் செய்தியாக இருக்கிறது. உலகமே இன்று Cyber தாக்குதலில் சிக்கிக் கொண்டுள்ளது. சாதாரணமாக லேப்டாப் முதல் work station, personal computer, servers, web applications, networks, networks devices, mobile devices, apps, cloud environments, internet of things, embedded systems and industrial control, third party and supply chain software, email, collaboration platforms, physical system integrated with IT, cryptocurrency என ஹேக் செய்வார்கள். இதன் மூலம் இதில் இருக்கும் டேட்டாக்களை இழக்க நேரிடும் அல்லது திருடி விடுவார்கள். சாஃப்ட்வேர்கள் திருடப்படும். இது தற்போது சாதாரண விஷயமாக இருக்கிறது.